இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
ஓசூர் அருகே 8,75,000 ரூபாய் மின்கட்டணம் செலுத்துமாறு விவசாயி ஒருவருக்கு குறுஞ்செய்தி வந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள சின்னட்டி கிராமத்தில் 3 தலைமுறைக்கு மேல் வெங்கடேஷ் என்ற விவசாயி வசித்து வருகிறார். இவரது வீட்டில் அதிகபட்சமாக 5 உறுப்பினர்கள் மட்டுமே உள்ள நிலையில் அதில் பெரும்பாலானவர்கள் விவசாய தொழில் நிமித்தமாக வெளியே சென்று விடுவது வழக்கம். இதனால் அவர் வீட்டில் அதிக அளவு மின்சார தேவை கிடையாது. தமிழக அரசு 100 யூனிட் இலவச மின்சாரம் வழங்குவதால் பெரும்பாலும் மின்கட்டணம் செலுத்த வேண்டிய தேவையின்றி இருந்துள்ளார். மேலும் இதுநாள் வரை அவரது வீட்டு மின்கட்டணமாக 2 மாதங்களுக்கு ஒரு முறை அதிகபட்சம் 100 ரூபாய் வரை மட்டுமே செலுத்தி வந்துள்ளார். இந்த சூழலில் வெங்கடேஷின் மொபைல் போனிற்கு குறுஞ்செய்தி ஒன்று வந்துள்ளது. அதில் மின்கட்டணமாக 8,75,000 ரூபாய் செலுத்துமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் இது குறித்து மின்வாரிய அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார். சராசரியாக மாதம் 50 ரூபாய் மட்டுமே மின்கட்டணம் செலுத்தி வந்த ஒருவருக்கு 8 லட்சம் ரூபாய் மின்கட்டணம் செலுத்துமாறு குறுஞ்செய்தி வந்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.